வணக்கம் நண்பர்களே. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் இந்த சர்க்கரை நோயாளியினுடைய எண்ணிக்கை, அந்த பர்சன்டேஜ் ஆஃப் நோயாளியினுடைய எண்ணிக்கை வந்து ஒவ்வொரு செகண்டும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த சர்க்கரை நோயை நம்ம பல வகைகளில் வந்து தடுக்க போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் ஒரு இயற்கையான விஷயத்தை பயன்படுத்தி இந்த சர்க்கரை நோயை வந்து குணப்படுத்த முடியும். அது என்ன இலைன்னு கேட்டிங்க அப்படின்னா தூதுவளை இலை. இந்த தூதுவளை இலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வெயிலில் நல்லா உணர்த்திட்டு அதை வந்து அரைச்சி பவுடராக்கி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் சூடான நீரில் இந்த தூதுவளை இலை பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து குடித்து வந்தீங்க அப்படின்னா, அதாவது டெய்லியும் நீங்கள் வந்து இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த இரத்த சர்க்கரையினுடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்பாட்டுக்குள் வர ஆரம்பிக்கும். இந்த தூதுவளை இலையை பொடி செய்து தான் சாப்பிட வேண்டும் என்று இல்லை, பச்சையாக கூட நீங்கள் சாப்பிடலாம். தூதுவளை இலையை நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக சர்க்கரை அளவை வந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்த முடியும். தூதுவளை இலை பொடியை பாலில் கலந்து கூட நம்ம குடிக்கலாம். தண்ணீர் அல்லது பால் என்று எதில்னாலும் தூதுவளை பொடியை கலந்து நீங்கள் வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா சர்க்கரையினுடைய அளவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நாம் அந்த தூதுவளை பொடியோட சர்க்கரை மற்றும் தேன் இது போன்ற இனிப்பு வகைகளை சேர்த்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தூதுவளை இலை சர்க்கரை நோய்க்கு மட்டுமின்றி சளி தொல்லைக்கும் அதே மாதிரி கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கும் சிறந்த தீர்வாக இது இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.